Hi, welcome to all. இன்றைக்கி எங்கள் வீட்டில் கொஞ்சம் மாம்பழம்லாம் பறிக்க வேண்டியது இருந்தது, மாங்காயும் பறிக்க வேண்டியது இருந்தது. அதில் நாங்கள் எப்படி பறித்தோன்னு பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலாக மத்தியானம் ஒரு 3 மணியை போல் பறிக்க ஆரம்பித்தோம். நிறைய அங்கங்கே மாம்பழமாக இருந்தது. மாங்காய் தான் நிறைய இருந்தது. பழம் வந்து கொஞ்சம் தான் பழுத்திருந்தது. நிறைய காய் இருந்தது. சரி கொஞ்சம் மாங்காய் ஊறுகாய் போட்டுடலாமேன்ட்டு பறிக்கலான்னு வந்தோம். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாம்பழம். நிறைய இருக்குது மாங்காய். ஏற்கனவே கொஞ்சம் பறிச்சிட்டோம், இப்போ கொஞ்சம் பறிச்சிடலான்ட்டு. இந்த பாருங்கள், மாம்பழம் ஒன்று பழுத்து கீழே இருந்தது. இன்னும் மேலே போகலை, மேலே இதை விட ஜாஸ்தி இருக்கும். பட் சூப்பராக இருக்கும் இது. இந்த பாருங்கள், கீழே மட்டும் இவ்வளோ பறிச்சிட்ருக்காங்க. போதும்னு சொல்லி கொஞ்சம் தான் பறிச்சிருக்கோம், இன்னும் நிறைய இருக்குது. பட் ஊருக்கு போகும்போது பறித்து எடுத்துகிட்டு போகலாமேன்ட்டு இப்போ கொஞ்சம் தான் பறிச்சிருக்கோம். கொஞ்சம் பெருசாக உள்ளதை மட்டும் பறிச்சிட்டோம். இந்த பாருங்க, ஊருக்கு போகும்போது எல்லாம் சரியாக இருக்கும் பழுக்க. அது பாதி பழுத்திருக்கு, அதனால் கொஞ்சம் நாள் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்து மேலே போனோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் அந்த சீனே. இந்த பாதி வந்து அங்கே படர்ந்துருக்கும். சன்ஷேடு இந்த இடத்துல எல்லாம் அப்படியே படர்ந்துருக்கும். பார்க்கவே அந்த வியூ சூப்பராக இருக்கும். அங்கேயே பறித்து அங்கேயே உட்காந்து சாப்பிட்டு வரலான்ற மாதிரி தான் இருக்கும். தம்பிகளும் ஒன்றுமே ஒரு காயை விடுற மாதிரி இல்லை, எல்லாத்தையும் பிடுங்கி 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 போட்டுட்டானுங்க. பிஞ்சு காய் எல்லாம் பிடுங்கிட்டானுங்க. ஆக்சுவலாக அங்கெல்லாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் நாள் ஆகணும் பழுக்க. இப்போ கீழே மட்டும் பறிச்சிடலாம் அப்படின்ட்டு, கீழே தாழ்வாக இருக்குல்ல அதை மட்டும் பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பறித்து போட்டானுங்க அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு. நிறைய இருந்தது, ஓரளவுக்கு பறித்து எடுத்துட்டோம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு. இதோட பழம் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கனிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஜூஸியாக இருக்கும் சாப்பிடும்போதே. இது எந்த கெமிக்கலும் கலக்காதனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பழத்தை கூட மிஸ் பண்ண மாட்டோம், எல்லா பழத்தையும் சாப்பிடுவோம். அங்கங்கே நிறைய இருந்தது. சரி அதெல்லாம் பறித்து எடுத்துடலாமேன்ட்டு இன்றைக்கி. அதேமாதிரி மாங்காயும் சூப்பராக இருக்கும். மாங்காய் ஊறுகாய் போட்டால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாதாரணமாகவே கட் பண்ணி மிளகா பொடி போட்டு சாப்பிட்றதே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அங்கிட்டலாம் இருக்குது, அதெல்லாம் ஊருக்கு போகும்போது பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மேலேயும் நிறைய இருக்குது, அது அடுத்த மாடி போய் தான் பறிக்கணும். அதனால் ஊருக்கு போகும்போது பறித்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு. எங்களுக்கு நாங்கள் டெய்லி சாப்பாடுக்கு வச்சுக்குவோம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக இருக்கிறதுனால. இன்னும் கொஞ்சம் நிறையவே இருந்தது. அந்த பேக்கே ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. போதும்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
ஒரு பழத்தை விட மாட்டேன்ட்டாங்க. இதை பறி அதை பறின்னு. ஐயோ வேண்டாம் வேண்டாம் விடு, பிஞ்சுனாலும் கேட்குற மாதிரி இல்லை. இந்த பாருங்க மேலே ஒரு பழம் பழுத்துருந்துச்சு. இதுவும் அவ்வளோ ஜூஸியாக இருக்கும் சாப்பிட்டா. இங்கே வந்து எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டு போவோம். சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இப்படி தான் இருக்கும் அதோட ஃப்ளஷ்ஷு, சூப்பராக இருக்கும்.